நான் நிறையா இவர் பக்தன், யார் வெங்கடாஜலபதி தான் பக்தன்.
ஓ, மிரக்கல் காட் ஆச்சே அது.
ஆமாம், அவனு அங்கே தான் போய் ஆமாம். ஸோ அதான் வெங்கட் வந்துட்டார் நான் நினச்சிட்டேன் எனக்கு ரீஎன்ட்ரிக்கு.
ஆ. ம்.
அதான் வெங்கட்னு நான் வரட்டா.
இல்ல, அவர் தான் இந்த அதிசயங்கள்லாம் நிறைய பண்ணுவார்.
ஆமாம், அல்லது வந்து சம்மந்தமே இல்லை, லிங்க் இல்லை.
ஆமா ஆமா ஆமா, ட்ரூ.
நான் இப்போ பக்கத்தில் உட்காந்துருக்கேன். I look much older.
சரி, அதெல்லாம் தாட்டு ரொம்ப எங்கே இருக்காங்க, ரொம்ப எங்கே.
எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான்
ராம்கி, நீங்க இப்பயும் அந்த விக் எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஓவரா இருக்கு.
இது விக்கா, இது விக்கா பாருங்க. ஒரு நாள் நான் இறஞ்சி பேசி கடையில் இந்த 5 ரூபாய்க்கு பண்ணுறோன்னு ரொம்ப அழட்டுவானுங்க நம்ம ஊரில். ஒய் மாதம் பேக்ரவுண்டு பாருங்க. ஒரு நாள் அதிர்ந்து நான் பார்க்கலிங்க இது வரைக்கும். அவ்வளோ இது இருக்கும் ஸ்ட்ரெஸ் லெவல் எனக்கு என்னன்னு தெரியும். ஏன்னா அங்கே இருக்க ஆயிரக்கணக்கான ஆர்டிஸ்ட்டு கூட்டம், ஒவ்வொரு சீனும் கிராண்டாக எடுக்கிறாரு.
ட்ரூ.
அவ்வளோ விட்டுற நான் அதிர்ந்து பிரச்சனையாக ஒரு சவுண்டு, ஒரு இரிட்டேஷன், மூஞ்சி சுருக்கி நான் பார்க்கவே இல்லைங்க. இப்போ சார் வெங்கட் பிரபு சார் வந்து பண்ணுறாங்க, டைரக்ட் பண்ணுறாங்க. Studio green production.
ஓ, இது ஸ்டுடியோ கிரீன் ப்ரொடக்ஷனா?
நான் ஞானவேல் ராஜா சார், கார்த்தி வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு, ஹன்சிகா மோத்வானி ஹீரோயினாக பண்ணுறாங்க.
ஓ சரி, ஓகே, சரி.
ஆக்சுவலி அவங்க ஷூட்டிங் முதல்ல இருந்து போயிட்டு இருந்திருக்கு. அவங்க ரொம்ப நாளாக வந்து சாருக்கு வந்து ஒரு நல்ல இந்த கேரக்டர் பண்ண வேண்டிய ஒரு ஆளை தேடிட்டே இருந்திருக்காங்க.
ஓ சரி. ஓ சரி.
அவங்க தான் பல ஸ்டேட்டில் தேடுவாங்களே, பெரிய கம்பெனி பல ஸ்டேட்டில் தேடி இருந்தது.
சரி.
இதுக்கு நடுவில் நான் ஜிம்முக்கு போய் நல்லா நான் சார் நல்லா இருக்காரு நல்லா இருக்காருன்னு நியூஸ் போயிருக்கு.
ஓ சரி.
ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் சார்கிட்ட சொல்லியிருந்தாங்க போல இருக்கு, வெங்கட் பிரபு சார்கிட்ட. ஸோ வெங்கட் பிரபு சார் ஒரு நாள் எனக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு கதை சொல்லணும் சார் கேளுங்க அப்படின்னு. சரி, எனக்கு இந்த படத்துக்குன்னு தெரியாது, வாங்க பேசுவோம் பிரபு அப்படின்னு வந்தார்.
ஓ.
சொன்னார்.
ம்.
சொல்லிவிட்டு இப்படி இப்படி ஃபுல்லாக சொன்னார். சொன்னோடனே நான் கேட்டேன், இதில் நான் என்ன பண்ணுறேங்க, அந்த ரோல் யார் பண்ணுறான்னு கேட்டேன்.
ஆ சரி.
அந்த ரோல் தாங்க நீங்கள் பண்ணுறீங்கன்னாரு. ரொம்ப நல்ல ரோலாக இருந்துச்சு, நல்ல இது.
ஓ சரி, ஓகே ஓகே.
தமிழ் தெலுங்கு பண்ணுறாங்க, அது நல்ல ஒரு pivotal role, important role.
ம். சரி.
Actually sir வந்து தான் படம் ஆரம்பிச்சு.
ஆனா அதுதான் முதல்ல உங்களுக்கு கமிட் ஆன படம் இல்லையா?
எஸ், அதான் ரீஎன்ட்ரின்றது.
அப்புறம் தான் மாசாணி ரிலீஸ் ஆச்சு. ம்.
அதுக்கு முன்னாடி இப்போ ரிலீஸ் ஆனதுனால இப்போ அந்த படம் வந்துடுச்சு எனக்கு. மாசாணி பிரியாணி தான் ஆரம்பித்து நாங்கள் கண்டினியூவாக ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது தான் சார் வந்தாங்க.
ஆ. ஓ ஓ சரி.
ஸோ வெங்கட் பிரபுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப thank பண்ணோம் இந்த இது மூலமாக. நான் என்னை வந்து திருப்பி ரீஎன்ட்ரின்னு கொண்டு வந்த டேரக்டர் அவர், என்னுடைய சரவணன் சார் வந்து கொண்டு வந்து ப்ரொடியூசர். ஐ மீன் இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த பக்கம் ஒரு கை அந்த பக்கம் ஒரு கைன்னு கொண்டு வந்து வச்சாங்க.
அமைஞ்சிருத்தங்க. ட்ரூ. ம்.
நான் வந்து இவருங்க, ஐ மீன் நான் சில விஷயங்களை வந்து இன்ட்யூட்டிவாகவும் இதாகவும் பார்க்குறேன். நான் நிறையா இவர் பக்தன், யார் வெங்கடாஜலபதி தான் பக்தன்.
ஓ, மிரக்கல் காட் ஆச்சே அது.
ஆமாம், அவனு அங்கே தான் போய் ஆமாம். ஸோ அதான் வெங்கட் வந்துட்டார் நான் நினச்சிட்டேன் எனக்கு ரீஎன்ட்ரிக்கு.
ஆ. ம்.
அதான் வெங்கட்னு நான் வரட்டா.
இல்ல, அவர் தான் இந்த அதிசயங்கள்லாம் நிறைய பண்ணுவார்.
ஆமாம், அல்லது வந்து சம்மந்தமே இல்லை, லிங்க் இல்லை.
ஆமா ஆமா ஆமா, ட்ரூ.
லிங்க் இல்லாமல் நான் எதில் வரணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த மாதிரி லிங்க் கொடுத்து அவருக்கு நம்மளை பிடிக்கணும்ல, அவருடைய கேரக்டர் ஏதோ வச்சுருக்காரு படத்தில், அதில் இவன் தான் கரெக்டாக சொன்னால் நான் உள்ளே போய்
ம். ட்ரூங்க. ம். இல்ல, ஒரு கால் மாசாணி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகி அப்புறம் உங்களை நினைவுபடுத்தி அப்புறம் அந்த கதாபாத்திரத்துல புகுத்துறதுங்கிறது வேற விஷயம்.
வேறு விஷயம்.
ஆனா இவர் முன்கூட்டியே உங்களை வந்து நினைச்சு அதுக்காக வந்து பேசினதுங்கிறது நல்ல
அதான் it's a wonderful thing.
It's S நல்ல ஒரு இது, பெரிய company, Tamil Telugu, it's massive budget film.
time, அது நல்ல காலம்.
அதில் ஒரு பெருசாக எனக்கு வர்றதுக்கு வந்து வெங்கட் பிரபுக்கு தான் நான் thank பண்ணணும். ஏன்னா அஸ் டேரக்டராக அவர் தான் அதை என்னை வந்து திருப்பி கூட்டின்னு வந்தாருன்னு தான் சொல்லணும். நான்
சஸ்பென்ஸாக வச்சுருக்கீங்க அந்த கதாபாத்திரத்தை.
கேரக்டர் மட்டும், but it's a very interesting pivotal role கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
ரொம்ப ஃபைட்டு எல்லாம் வச்சுருக்காரு எனக்கு, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
சரி, இப்போ இவ்வளோ அக்கலேட் சொன்னீங்க மிஸ்டர் வெங்கட் பிரபுக்கு. அவரே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார் உங்களை பற்றி பேசுறதுக்கு, பிரியாணியை பற்றியும் பேசுறதுக்கு. ஸோ நண்பராக உங்களை பற்றின சில தகவல்களை அவர் மூலமாக கேட்க போகிறோம். அவரை வரவேற்கலாம்.
Definitely ஓகே.
சொல்லுங்க வெங்கட், உங்களுடைய படம் பிரியாணி ஒரு இடைப்பட்ட காலத்துக்கு அப்புறம் அவர் தன் திரைப்பயணத்தை தொடர்றாரு இல்லையா?
ஆமாம், அது
எப்படி உங்களுக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு ராம்கி சூட் ஆவார்னு நினைச்சு அவரை போய் அப்ரோச் பண்ணீங்க? Because he was away from media இல்லையா?
ஆமாம், அது நாங்கள்லாம் ராம்கி சாரோட ஃபேன்ஸ் ஃபஸ்ட்டு.
Okay, so nice.
அது அது வந்து நாங்கள், என்னை விட வந்து பிரேம்ஜி வந்து ரொம்ப பெரிய தீவிர ஃபேன். ஏன்னா சின்ன வயசில் வந்து அவர் மாதிரியே தான் ட்ரெஸ் பண்ணுவோம். அந்த டிஷர்ட் உள்ளே போட்டு ஷர்ட்டை ஓப்பன் பண்ணி விட்டு அவர் மாதிரியே லாங் ஹேர் அந்த அந்த ஸ்டைலாக இன்னும் அப்படியே இருக்குது. அதை பார்த்தா தான் பொறாமையாக இருக்குது எங்களுக்கெல்லாம். இன்னும் சார் ஷூட் இன்னும் அப்படியே இருக்காங்க சார். நான் ராம்கி சாரோட ஸ்டில்ஸ் லேட்டஸ்ட்டாக ஒன்று ஒரு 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 இம்பார்ட்டன்ட் ரோல் இருந்தது படத்தில், one of the major role. அந்த கேரக்டர் நான் ரிவீல் பண்ண முடியாது இந்த சமயத்தில். பட் இருந்தாலும் வந்து ஒரு, ஏன்னா எல்லாருமே கேட்குறது ராம்கி சார் என்ன பண்ணுறாருன்னு தான் கேட்குறாங்க.
இல்லை, நாங்களும் அதான் கேட்டோம், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு.
எல்லாருமே அதான் கேட்குறாங்க. நாங்கள் வந்து ஹைதராபாத்தில் ஷூட் பண்ணிட்டு இருந்த போது கூட அஜித் சாரும் ஃபர்ஸ்ட் அதான் கேட்டோம். அங்கே வந்து அஜித் சார் ஷூட் பண்ணுறதா பக்கத்துலேயே நாங்கள் ராம்கி சார் என்ன பண்ணுறாரு அந்த படத்தில் அப்படின்னாரு. சார் பெரிய கேரக்டர் எனக்கு தெரியும், அவர் தானே வில்லன் அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன் சார், நீங்கள் வந்து நீங்கள் பாருங்கள் படம்னு.
அடுத்த நாள் நான் ஷூட்டிங்கில் பார்த்து பேசியிருக்கேன், மெதுவாகிறேன். என்ன சார் ரோலு? நீங்கள் டேரக்டர்கிட்ட கேட்டிருக்கீங்களா, அவனுக்கு தெரியாத அவனுக்கு அப்படின்னு நான் கேட்குறேன் அஜித்தை. இல்லை எனக்கு சும்மா என்ன மேட்டர் சார் சும்மா வந்து கேட்குறேன்.
ஓ ஓ
இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வம். எனக்கு அதுதான் தேவைப்பட்டது. பிரியாணிக்கு வந்து ஒரு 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 பயங்கரமான ஒரு அட்ராக்ஷன் எங்களுக்கு வந்து தேவைப்பட்டது. தேவைப்படும் போது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ராம்கி சார் வந்து மைண்டுக்கு வந்தாங்க. ஸோ ராம்கி சார் கிட்ட போயிட்டு எனக்கு ஒத்துப்பாங்களா, இப்போ திரும்ப நடிக்க வந்துட்டாங்களா அப்படிங்கிறதுல எனக்கு அப்போ தெரியாது. அவங்க திரும்ப because he was in அவரோட பிரேக்கில் இருந்தாங்க.
ஆமா ஆமா.
ஸோ அந்த சமயம் வந்து பேசி திடீர்னு வந்து நான் நேரில் ஃபஸ்ட் டைம் பார்க்க முடியல, பார்த்து சொல்ல முடியல. அப்புறம் வந்து அசோசியேட்ஸ்லாம் வந்து பேசி கதை இல்லை லைன் மட்டும் சொல்லியிருக்காங்க.
வந்து அது சொல்லி
அதுக்கப்புறம் நான் தான் பார்த்து பேசினேன். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம். அதாவது வந்து இவ்வளோ பெரிய artist after a long gap வந்து ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அதே ஒரு how the way he encourages, the way he does things and all, like எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப இன்னும் இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் நிறைய பேர் வந்து கற்றுக்கணும். He makes it so easy for you. அது அந்த அந்த டெடிக்கேஷனாக இருக்கட்டும், எவ்ரி திங், அந்த அந்த இன்வால்மெண்ட்டு, அந்த எல்லாமே வந்து he makes it. எனக்கு பயம், ரொம்ப பயம். அவர்கிட்ட போய் நான் எப்படி சீன் சொல்லி தர்றது, எப்படி சீன் சொல்லணுமா, எப்படி அதெல்லாம் தெரியாது. அதனால நான் பெருசாக ஒன்றும் சொல்கிறதே இல்லை. சார் இதான் சார் அப்படின்னா, because he's done everything, all sorts of roles அவங்க ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த கேரக்டருக்கு வந்து ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம், ஒரு சீக்ரெட்டிவான ஒரு ஒரு விஷயம் வந்து அது அண்டர்லேயிங்கில் இருக்கணும் அந்த கேரக்டருக்கு.
ஆ ஆ
ஸோ உங்களுக்கு வந்து சப்கான்ஷியஸாக நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த கேரக்டர் மேலே உங்களுக்கு வந்து நிறைய ஒரு கான்சன்ட்ரேஷன் போகணும்.
ஆ ஆ
அதுக்கு வந்து இப்போ வந்து வேறு யாரை போட்டிருந்தாலும் வந்து அது வந்து இப்போ ஒரு யூஸ்வலாக இப்போ சத்யராஜ் சார் பண்ணிகிட்ருக்காரு, பிரகாஷ் ராஜ் சார் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க, பிரபு சார் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம், Dev Prabhu sir, Karthik sir,
ஆமாம், இல்லை
mister Karthik.
they've all started doing. எனக்கு அது வந்து ரிப்பீட்டாக அவங்க போட்டால் வந்து அது நார்மலாக இருக்குமா? எனக்கு வந்து ரொம்ப நாள் பார்க்கல. ஏன்னா because he's got a super fan following. இப்போ ட்விட்டர் ஃபேஸ்புக்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட ஒரு ஃபோட்டோ போட்டாலே அவ்வளோ ரீட்வீட்ஸ் ஆகும். ஏன்னா எவ்ரிபடி இன்னும் அப்படியே இருக்காரு. பிரேம்ஜியும் இவரும் எடுத்து ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அதில் வந்து கீழே கமெண்ட் வந்து பிரேம்ஜி லுக்ஸ் ஓல்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த பிரேம்ஜி லுக்ஸ் ஓல்டர் அப்படின்னு சொல்லி பசங்க போட்டிருக்காங்க.
இது நல்ல மேட்டரா இருக்கே.
ஸோ அந்த லெவலுக்கு வந்து தேர் லைக் அந்த ஒரு is still நான் இப்போ ஒரு பக்கத்தில் உட்காந்துருக்கேன், I look much older too.
சரி, அதெல்லாம் தாட்டு ரொம்ப எங்கே இருக்காங்க, ரொம்ப எங்கே.
எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான்
ராம்கி, நீங்க இப்பயும் அந்த விக் எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஓவரா இருக்கு.
இது விக்கா, இது விக்கா பாருங்க.
இது நாங்களே ரொம்ப சார் ஃபஸ்ட்டு அதான் ஃபஸ்ட்டு கேட்கறது தான் சார், அந்த முடி எப்படி சார் நீங்கள் அது மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
டூ மச் இல்ல இது.
இல்லை அது இருக்குது, கடவுள் புண்ணியத்தில் இருக்குது அப்படின்றாங்க. Amazing, amazing personality. I'm so happy that என் படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கு வந்து I'm very very honoured.
How nice.
இல்லை, அந்த இடத்துல நான் வந்து I'm sorry, நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, நான் தான் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன். ஏங்க நான் ரொம்ப வெங்கடாஜலபதி பக்தருங்க. அவரை பார்த்து வெங்கட்ட வந்து மனசு ஏற்றி அவ்வளோ பெரிய படத்தில் எனக்கு இவ்வளோ ஒரு நல்ல ரோல் வந்து அவரை வந்து நல்ல இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து கொடுக்குறாருன்னா விளையாட்டு கிடையாது சார்.
ஆமா, வெங்கட் அமிச்சிருக்காருன்னு.
காட்ஸ் அண்ட் மேன் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரீஎன்ட்ரின்றது விளையாட்டு விஷயம் கிடையாது.
இல்ல, இந்த ஜெனரேஷனுடைய டைரக்டர் ராம்கி அவர் வெங்கட்டுங்கிறது.
ஆமாம், அப் டு டேட் எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்துட்டு அவர் ஹம்பிளாக சொல்கிறாரே ஒழிய it's a great blessing எனக்கு. அது இவர் மூலமாக வந்தது எனக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I should be thankful to him always.
ஐயோ ஐயோ சார்,
திருப்பி கொண்டு வந்தாருன்றது பெருமை இவருக்கு தான்.
அது திருப்பிலாம் கொண்டு வரல, அதெல்லாம் வந்து போய் அதை ஒன்றும் அதெல்லாம்
இல்லை, இவர் வந்து இவர் இல்லைன்னா நான் வந்திருக்க மாட்டேன். நான் இன்னும் மறுபடியும் யோசிச்சுட்டு இன்னும் 2 வருஷம் அப்படி பார்த்துட்டு எந்த படத்தை நடிக்கலாம் அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருப்பேன், வந்திருக்க மாட்டேன். அவர் ஆமாம் சார்,
அது கரெக்ட் டைம்ல எல்லாமே அமைஞ்சது தான். அது It all fell இந்த.
இல்ல, இல்ல, அது by God's grace அது உங்களுக்கு அமையும்.
எஸ் எஸ், அது மூலமாக வந்தது.
அது அந்தந்த காலகட்டத்தில்.
அது ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் சொல்லணும். நான் கண்டிப்பாக அதில் அவ்வளோ ஒரு ப்ரீஸ் மாதிரிங்க அது. அந்த ஷூட்டிங் போனாலே எனக்கு ஷூட்டிங் நடிக்கிற மாதிரியே இருக்காது. ஏன்னா அவ்வளோ யதார்த்தங்கள். ஒரு இவ்வளோ பெரிய படம் பண்ணுறாங்க, இவ்வளோ மேசிவ் பட்ஜெட் ஃபிலிமு, தமிழ் தெலுங்கு. ஒரு நாள் நான் இறஞ்சி பேசி கட்டல. இந்த 5 ரூபாய்க்கு பண்ணுறோன்னு ரொம்ப அழட்டுவானுங்க நம்ம ஊரில். உய் மாதம் பேக்ரவுண்டு பானுங்க. ஒரு நாள் அதிர்ந்து நான் பார்க்கலிங்க இது வரைக்கும். அவ்வளோ இது இருக்கும் ஸ்ட்ரெஸ் லெவல் எனக்கு என்னன்னு தெரியும். ஏன்னா அங்கே இருக்க ஆயிரக்கணக்கான ஆர்டிஸ்ட்டு கூட்டம், ஒவ்வொரு சீனும் கிராண்டாக எடுக்கிறாரு.
ட்ரூ.
அவ்வளோ விட்டுற நான் அதிர்ந்து பிரச்சனையை, ஒரு சவுண்டு, ஒரு இரிட்டேஷன், மூஞ்சி சுருக்கி நான் பார்க்கவே இல்லைங்க. எல்லார்ட்டையுமே அதே தன்மை.
இல்ல, அது வந்து it runs in the ஃபேமிலின்னு நினைக்கிறேன்.
ஏன்ட்டேன்னு இல்லை,
அப்பாவும் டவுன் டு அர்த் பர்சன் இல்லையா?
அது
ஃபேமிலியில அந்த சினிமாத்தனம்ங்கிற சூழலே இல்லை, கிடையாது உங்க குடும்பத்துல.
இல்லை,
ஆனால் பிறந்த வளர்ந்ததுலேயே சினிமாவில் தான் இருக்கும்.
ஆமா, இருந்துதான் இருக்கேங்க.
அது வரல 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 வராமல் அந்த
ஆனா அந்த சினிமாத்தனம்ங்கிற ஃபேக்டரே வரல. பெரிய விஷயம் அது. கார்த்தி என்ன சொன்னார் வெங்கட் அவர்?
இல்லை, செம்ம ஹாப்பி. ஐ மீன் கார்த்தி வந்து பயங்கர ஹாப்பி. This climax sequence வந்து செம்ம ஹைலைட்டாக இருக்கும் அந்த படத்தில். அது ஃபஸ்ட்டு ராம்கி சார் பண்ண ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னோடனே Karthi, everybody like really excited. Producer சைட்லேருந்து கார்த்தி அண்ட் எவ்ரி ஒன், பிரேம்ஜிலாம் செம்ம ஹாப்பி. கார்த்திலாம் வந்து ஃபஸ்ட்டு அவரை பார்க்கணும், எப்படி இருக்கார் இப்போ அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே வந்து we all had this.
first Day shooting போகணும் அப்படி மிரட்டு, எப்படி சார் அப்படியே இருக்கிறீங்க அப்படின்ட்டு கார்த்திக் ஆச்சரியம்.
அத்தனை பேருமே அதான் கேட்டிருந்தாங்க.
இல்ல, அவர் சொல்லிட்டார் அந்த காயக்கல்பத்தை. ப்ராபப்ளி ஷோ முடிச்சுட்டு நான் சொல்றேன், உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஓ இல்லை, is very happy, is I think is one of touch wood.
Ramki Ultimately என்ன தெரியுமா, நல்ல மனசு பிரதிபலிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நல்ல மனசு இருந்தா தானாவே நல்ல உடலும் இருக்கும்.
ஆமாம், கரெக்ட் கரெக்டு கரெக்ட், உண்மை அது
இல்லை யாருக்கும் ஐ மீன் அவர் பயங்கர கடவுள் பக்தி. I mean lot of things அவங்க, I think he does yoga, meditation, he works out, எல்லாமே பண்ணுறாங்க. But at the end of the day கண்டிப்பாக வந்து நல்ல மனசு. ஒருத்தங்க அழியணும்னு ஆசைப்பட்டாலே நம்ம ஃபஸ்ட்டு I think இந்த லுக்கில் தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சிடும். ஐயோ
ட்ரூங்க, ட்ரூ ட்ரூ ட்ரூ.
I think அதுதான் நினைக்கிறேன். I mean the way he encourages and supports. டீசரில் கூட வந்து நிறைய சர்ப்ரைஸாக நான் இவருக்குன்னு சொல்லி தனியாக வந்து we had to do another, it's a comeback, not a comeback, ஆனால் வந்து it's ஒரு திரும்ப திரும்ப ராம்கி சாரை வந்து ஒரு ஹைலைட் பண்ணி ஒரு விஷயம் வந்து we have to launch அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தது.
oh ம்
We had to immediately release a teaser because it was Karthik's birthday. Teaser release பண்ணோம் சொல்லி தென் I just அதில் வந்து வெறும் கார்த்தியோட கேரக்டர் என்ன இந்த படத்தில் அப்படிங்கிறதுக்கான ஒரு டீசர்
ஓ சரி.
நல்லா இருந்தது.
ஒன்று மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். நான் எனக்கே ரொம்ப வருத்தம், ஐயோ ராம்கி சாரை நம்ம வந்து இதில் ஒழுங்காக நம்ம காட்டலை அப்படின்னு சொல்லி, டீசரில் வந்து நம்ம இது பண்ணல அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து அவருக்குன்னு சொல்லி நாங்கள் தனியாக ஒரு we are doing a lot of thing. கண்டிப்பாக வந்து ஒரு சர்ப்ரைஸாக
அதுக்குள்ளே இந்த டீசருக்கு 5 lakhs இது 5 லட்சம் பேர் அதில்
5 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
ஓஹோ ஹோ ஓகே ஓகே.
ஆல்ரெடி பிரியாணி டீசரை அவ்வளோ தூரம் ஃபேமஸ்
ஒரு 3
ஓ வாவ்.
ஆயிடுச்சு.
டேஸில் 5 lakh
ஓ சரி. எதுல நீங்க யூடியூப்ல விட்டீங்களா?
டச் பண்ணிட்டேன்.
ஓ சரி, ஓ சரி.
யூடியூப்பில் மட்டும் ரிலீஸ் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அது.